படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே மொட்டை மாடியில இருந்து ஒரு வயசான நபர் கீழே இருக்கிற ஒரு கார் மேல பொத்துன்னு விழறாரு. அங்கதாங்க இந்த கதை ஆரம்பிக்குது. சோ எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம டியர் ஃபாதர் அப்படின்னு சொல்லி ஒரு குஜராத்தி படத்தை தான் பார்க்க போறோம். திருமணமாகி நாலு வருஷமாகிற ஒரு கப்புள்ஸ். அவங்கள தாண்டி அந்த வீட்டுல ஒரு வயசான நபர் இருக்காரு. அது அவங்களுடைய மாமனார். இந்த மாமனார் இருக்காரு, சாதாரண ஆள் இல்லைங்க. தன்னோட மருமகள் வீட்டுக்கு சீக்கிரம் வரணும், அவ எப்படி Dress போடணும், மத்த ஆண்கள் கூட பேசக்கூடாது, இப்படி நிறைய சட்டத்தை தன்னுடைய வீட்டுக்குள்ள தன்னோட மருமகள் மேல போட்டு வச்சிருப்பாரு. இந்த சட்டத்தெல்லாம் அவங்க மருமகளுடைய கணவர் கூட போட்டிருக்க மாட்டாருங்க. ஆனா மாமனார் போடுறாரு. அப்படி ஒரு சமயத்துலதான் இந்த சட்டத்தை போட்ட மாமனாரு திடீர்னு ஒரு மொட்டை மாடியில இருந்து கீழே விழுந்து கிரிட்டிக்கலான ஸ்டேஜுக்கு போறாரு. அப்படி அவரை யார் அங்க தள்ளி விட்டுருப்பா? அவரை யாருன்னா போட்டு தள்ள பார்த்தாங்களா? இல்லனா அவரே அவரோட வாழ்க்கையை முடிச்சுக்க பாட்டாரா? இதுக்கு பின்னணியில என்ன ட்விஸ்ட் இருக்கு? அதை விசாரிக்கிற வர போலீஸ் அதுக்கு மேல இன்னொரு ட்விஸ்ட் கொடுக்குறாரு. அது என்ன? இப்படி பல விஷயங்களை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த வீடியோல பார்க்க போறோம். முடிஞ்ச ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க, அது எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்கா இருக்கும். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. ஓபன் பண்ணா ஒரு அபார்ட்மெண்ட்ஸை காமிக்கிறாங்க. ராத்திரி ஒரு பதினோரு மணி இருக்கோங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க ஏதோ டின்னர் போயிட்டு வீட்டுக்கு லேட் நைட் வராங்க. அதே சமயத்துல அந்த அபார்ட்மெண்ட்ஸ்ல ஒன்பதாவது மாடியில இருக்கிற ஒரு மர்ம நபர் திடீர்னு மேல இருந்து கீழே ஒரு கார் இருக்குங்க, அது மேல விழறாரு. அதை பாக்குற வாட்ச்மேனுக்கும் ஒன்னும் புரியலைங்க. அந்த இடத்துல வாட்ச்மேன் விசில் அடிக்க இப்போ அதே ஒன்பதாவது மாடியில அதே வீட்டுல இருக்கிற நம்ம ஹீரோ ஹீரோயினும் பதறி போய் வெளியே வந்து பார்த்தா அங்க விழுந்து கிடந்தது நம்ம ஹீரோவுடைய அப்பா, ஹீரோயினுடைய மாமனாருங்க. ஐயோ இவருக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி உங்க ரெண்டு பேரும் இந்த தாத்தாவை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஐசியூல சேர்க்கப்படுறாரு. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்ப துடிச்சு போறாங்க. கட் பண்ணா இப்ப இந்த கேஸை விசாரிக்கிறதுக்காக ஒரு போலீஸ்காரர் வராருங்க. இந்த போலீஸ்காரருடைய பேரு ஜடேஜா. அப்படி அந்த அபார்ட்மெண்ட்ஸுக்கு வராரு. அங்க அந்த தாத்தா விழுந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ இருக்குங்க, அதையும் எடுக்கிறாரு. அக்கம் பக்கத்துல தான் விசாரிக்க செய்யறாரு. முக்கியமா அந்த தாத்தாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கும் போதோ அவரோட பையனோ மருமகளோ எப்படி எல்லாம் ரியாக்ட் பண்றாங்கன்ற மாதிரியும் அது ஒரு ஓரத்துல இருந்து கவனிக்கிறாரு. நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அந்த தாத்தாவுடைய பையங்க. அவரு ஒரு வக்கீலா இருப்பாருங்க. என்னதான் அப்பா கிரிட்டிக்கலா ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலும் அவர் அவரோட வக்கீல் வேலைக்கும் அந்த தாத்தாவுடைய மருமகளான ஹீரோயின் ஒரு காலேஜ்ல டீச்சரா இருப்பாங்க. அவங்க அவங்களோட டீச்சர் வேலைக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறதையும் இந்த போலீஸ்காரர் கவனிக்கிறாரு. இப்படி ஒரு காலை பொழுதுலதான் நம்ம ஹீரோவுடைய பேரு அஜய்ங்க. நம்ம அஜய்க்கு இந்த இன்ஸ்பெக்டர் ஜடேஜாவும் கால் பண்ணி உங்க அப்பா மொட்டை மாடில இருந்து கீழே விழுந்த விஷயத்த பத்தி விசாரிக்கணும், உங்ககிட்ட பேசலாமான்ற மாதிரி கேட்க, நான் அவசரமா ஆபீஸுக்கு போயிட்டு இருக்கேன், நான் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அப்புறமா பேசுங்கன்ற மாதிரி வீட்டுல இருந்தே சொல்றாரு. உடனே வீட்டு வாசல்ல இருந்து இந்த போலீஸ்காரரும் காலிங் பெல் அடிக்க இப்ப அந்த இடத்துலயே நம்ம ஹீரோ அஜயும் மாட்டிக்கவும் செய்யறாரு. சார், ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போயிட்டு இருக்கேன் சார், ஒரு கேஸ் ஹேண்டில் பண்ணணும், ஈவினிங்கா வாங்க பேசுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் சார் இந்த கேஸ் உங்க மேல இருக்கும் போதோ நீங்க எந்த கேஸை போய் ஹேண்டில் பண்ண போறீங்க? உங்க அப்பா கேஸை விடவும் உங்களுக்கு மத்த கேஸ் முக்கியமா? வாங்க சார் உக்காருங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் இந்த இன்ஸ்பெக்டரோட மூஞ்ச பார்த்து நம்ம ஹீரோவும் பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. எதுக்கு ஷாக் ஆகுறீங்க? இல்ல நீங்க பாக்கிறது என்னோட அப்பா மாதிரியே இருக்கீங்க.
மீச மட்டும் எடுத்தா எங்க அப்பானே சொல்லலான்ற மாதிரி ஹீரோ சொல்ல இப்ப இன்ஸ்பெக்டருக்கும் ஒன்னும் புரியல. சரி வந்த விஷயத்த பாப்போம். உங்க அப்பா மேல இருந்து கீழே விழுந்தது ஒரு ஆக்சிடென்டா அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க. எப்படி பால்கனில போய் நிக்கும் போது அவர் வலிக்கு கீழே விழுந்தாரா அப்படின்ற மாதிரியும் கேட்க நம்ம ஹீரோவும் ஆமான்னு சொல்றாரு. அப்ப நீங்களும் உங்க மனைவியும் எங்க இருந்தீங்கன்னு கேட்க நாங்க எங்களுடைய ரூம்ல இருந்தோம் அப்படின்னு சொல்ல உங்க அப்பாவுடைய போன் ரெக்கார்ட்லாம் எடுத்து பார்க்கும் போதோ இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் நிறைய பேருக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு, அது எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமான்ற மாதிரி கேட்கும் போது தான் சார் உங்களுக்கு என்னோட அப்பா பத்தி சரியா தெரியாது, அது தெரிஞ்சுக்கிட்டாதான் அவர் எதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு பேருக்கு போன் பண்றாருன்ற மாதிரி உங்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு சம்பவத்தை சொல்றாருங்க. இது நம்ம ஹீரோவுடைய அப்பா. எப்போ ஹீரோவுடைய அம்மா இறந்தாங்களோ அதுல இருந்த ஹீரோவுடைய அப்பா ஒரு தனிமையை உணர்வாருங்க. மக மருமக ரெண்டு பேருமே வேலைக்கு போறதுனால வீட்டுல ரொம்ப லோன்லியா இருப்பாரு. இதனாலேயே சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப பயப்பட செய்வாரு. இப்ப கூட அவங்க மருமக இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ராத்திரி பத்து மணி ஆகியும் காலேஜுக்கு வேலைக்கு போனவங்க இன்னும் வீடு திரும்பலைங்க. உடனே அவங்க காலேஜ்ல படிக்கிற ஒரு பையனுக்கு போன் பண்ணி உங்க டீச்சர் காலேஜ்ல இருந்து கிளம்பிட்டாரா, அதுக்கப்புறம் கூட வேலை பார்க்குற இன்னொரு டீச்சருக்கு கால் பண்ணி என் மருமக இன்னும் வீட்டுக்கு வரல அங்க இருக்காங்களா அப்படின்னு நிறைய பேருக்கு கால் பண்ணி கேட்டுறாரு. ஒரு கடத்துல நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரோட வக்கீல் வேலை எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர, எப்பா உன்னோட பொண்டாட்டி இன்னும் வீடு திரும்பலையே, ராத்திரி பத்தாகுது, ரொம்ப பயமா இருக்கு, எல்லாருக்கும் போன் பண்ணி கேட்டேன் எல்லாருமே உன் பொண்டாட்டி கிளம்பிட்டேன்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரியும் நம்ம ஹீரோவோட அப்பா ஹீரோ கிட்ட சொல்ல அவளுக்கு போன் பண்ணீங்களான்ற மாதிரி ஹீரோ கேக்குறாரு. ஆனா அதை அவரு மறந்துருப்பாருங்க. சோ இப்படி மறதி உள்ள ஒரு பலவீனமான ஆளுதான் நம்ம ஹீரோவுடைய அப்பாங்க. ஒரு கட்டத்துல பத்தரை மணி வாக்குல நம்ம ஹீரோயினும் வீடு திரும்புறாங்க. ஏ அப்பாக்கு கால் பண்ணி லேட் ஆகணும்னு சொல்ல மாட்டியா, அவருக்கு பிபி சுகர்னு நிறைய இருக்கு, இன்ஜெக்ஷன் வேற நீ வந்து தான் போடணும், அவர் பதறி போயிட்டாருலன்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட ஹீரோ சொல்றப்போ நான் அவருக்கு ஏழு வாட்டி கால் பண்ணேன், அவர் போனையே எடுக்கல, சரி வாங்க இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த சுகருக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. சோ அப்படி ஒரு இன்ஜெக்ஷனும் போடுறாங்க. இங்க இந்த தாத்தா இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய வாயும் சும்மா இருக்காதுங்க. தான் மருமக அப்படி போன வேலையில தன்னோட மகன் கிட்ட வந்து உன் பொண்டாட்டியெல்லாம் ராத்திரி லேட்டா வீட்டுக்கு வர சொல்லாத, பக்கத்து வீட்டு முருகேசன் ஒய்ஃபை வேற யாரோ ஒருத்தன் வச்சிருக்கானா, அப்படி உன் பொண்டாட்டிக்கு எதனா தொடர்பு வந்துட போகுது, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்ற மாதிரி ஹீரோ கிட்ட கண்டபடி பேசுறாரு. அதே வேலையில ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் மாறி மாறி அவங்க சொந்தக்காரங்க போன் பண்ணிக்கிட்டு இருக்க அப்பதான் இவங்க அப்பா மருமக வீட்டுக்கு வரலன்னு சொல்லி சொந்தக்காரங்களுக்கெல்லாம் போன் பண்ணி அங்க வந்திருக்காங்களா அங்க வந்திருக்காங்களான்ற மாதிரி கேட்டிருக்காரு போல. அவங்களாம் நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்தாங்களான்ற மாதிரி விசாரிக்க இப்ப போனையும் வச்சுட்டு இன்னும் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் காண்டாகி இந்த தாத்தாவை போட்டு கண்டபடி திட்டுறாங்க. முக்கியமா இந்த மருமக இருக்காங்க பாத்தீங்களா ஹீரோயின், அவங்க தாங்க நான் என்ன பச்சை குழந்தையா, வேலைக்கு போனா என்னால திரும்பி வர தெரியாதா, ஏன் இப்படி உசுர வாங்குறீங்க, வயசாச்சுன்னா வீட்டுலதான் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கோம்ல, சாப்பிட்டு அமைதியா இருக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ரொம்ப கண்டபடி பேசுறாங்க. ஏய் இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த அப்புறம் சில உண்மைகள்லாம் சொல்ல வேண்டியிருக்கும்ன்ற மாதிரி இந்த தாத்தாவும் சொல்ல, என்ன உண்மை சொல்லுங்க சொல்லுங்கன்ற மாதிரி மருமகளும் கேட்க, உன் காலேஜுக்கு போன் பண்ணி கேட்டேன், ஈவினிங் ஆறு மணிக்கெல்லாம் நீ கிளம்பிட்டேன்னு உன் காலேஜ்ல சொன்னாங்க, ராத்திரி பத்தரை மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்க, உன் புருஷன் தான் உன்னை சந்தேகப்பட மாட்டான், ஆனா நான் அப்படி இல்லைன்ற மாதிரி இந்த மாமனாரான தாத்தாவும் சொல்றாரு. ஏங்க நாளைக்கு எனக்கு எக்ஸாமுங்க, அதுக்காக கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்றதுக்காக பிரிண்ட் சென்டர்ல இருந்தேன். என்னங்க உங்க அப்பா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி இன்னும் நம்ம ஹீரோயின் செம்ம கோவம் அடைகிறாங்க. ஒரு கட்டத்துல ஹீரோயினுடைய அப்பா கிட்ட இருந்து போன் கால் வருதுங்க. என்னம்மா வீட்டுக்கு வந்துட்டியா, உங்க மாமனார் ரொம்ப பயப்படுறாருன்ற மாதிரி அவரும் சொல்ல, இப்ப அந்த போனையும் வச்சுட்டு எங்க அப்பாக்கு பைபாஸ் சர்ஜரி முடிஞ்சு பெங்களூர்ல இருக்காரு, அவருக்கும் போன் பண்ணி எதுக்கு அவருக்கு தேவையில்லாம ஸ்ட்ரெஸ் கொடுக்குறீங்க அஜய், இதுக்கு மேல உங்க அப்பா இப்படிலாம் பண்ணாரு அவருக்கு மரியாதை கட்டுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா முன்னாடியே இந்த மருமகளும் சொல்ல, இதை கேட்டு நம்ம அஜயும் தன்னோட பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க அப்பாவை கை நீட்டிலாம் மிரட்டுறாரு. சோ இப்படிப்பட்ட ஆளுதான் என்னுடைய அப்பா, ஒரு சின்ன விஷயத்த கூட பெருசாக்கி புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வர வச்சிருவாருன்ற மாதிரி ஹீரோ சொல்ல, இப்போ அடுத்ததா இந்த போலீஸ்காரரு அங்க இருந்து கிளம்பி நம்ம ஹீரோயினை பார்க்க வராங்க. ஹீரோயின் காலேஜ்ல இருக்காங்க. அப்படி இந்த போலீஸ்காரரை பார்த்ததும் ஹீரோயினும் என்ன நீங்க பாக்குறதுக்கு என்னோட மாமனார் மாதிரியே இருக்கீங்கன்ற மாதிரி ஷாக்காவ, உலகத்துல ரெண்டு மூணு பேர் இப்படிதான் பிறப்பாங்க, அதெல்லாம் சகஜம் தான் சொல்லிட்டு அவங்க கிட்டயே இப்போ அவங்க மாமனாரை பத்தி கேட்க, அவங்களுமே தன்னோட மாமனார் அவங்க மனைவி போனதுக்கு அப்புறம் எப்படின்னா என்னோட கணவரை என் கிட்ட இருந்து பிரிக்கணும்னு பாக்குறாரு, என்னை பத்தி எப்பவுமே தப்பு தப்பா பேசுறதுதான் அவரோட வேலை, என் கணவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணாம அவங்க அப்பாவுக்கும் சப்போர்ட் பண்ணாம சண்டையை தீர்த்து விட்டுருவாரு அப்படின்ற சில விஷயங்களை சொல்ல, இங்க இன்னொரு பக்கம் இந்த போலீஸ்காரருமே அந்த வீட்டாண்ட ஒரு ஸ்க்ரூ கிடைச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த ஸ்க்ரூ எடுத்துட்டு போயிட்டு சில கடையில எல்லாம் விசாரிக்கிறாரு. அப்படி அவருக்கு ஒரு மிகப்பெரிய க்ளூ கிடைக்குதுங்க. இங்க என்னதான் தன்னுடைய அப்பா ஐசியூல சீரியஸா இருந்தாலும் தன்னோட மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு ஹீரோவும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு இந்த இன்ஸ்பெக்டர் வராரு. ஓ, ரெண்டு பேரும் இங்கதான் ஜாலியா இருக்கீங்களா, அங்க உங்களோட அப்பா சீரியஸா கிடக்குறாரு, இப்பெல்லாம் ஜென்ரேஷனே மாறிடுச்சுல, வா வா உங்ககிட்ட விசாரிக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ரெசார்ட்டுக்கு போனதா நான் ஒரு பில் காப்பி பார்த்தேன், அந்த ரெசார்ட்டுக்கு உங்க அப்பாவையும் நீங்க கூட்டிட்டு போயிருக்கீங்க, அங்க என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி இந்த போலீஸ்காரரும் கேக்குறாரு. நம்ம ஹீரோயினுமே நான் எவ்வளவோ வேணா வேணான்னு சொல்லியும் வீட்டுல என் மாமனாரை பாத்துக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி என் புருஷன் தான் அவரை கூப்பிட்டுக்கிட்டு ரெசார்ட்டுக்கு வந்தாரு. வர வழியிலேயே காசை எதுக்கு இப்படி வெட்டியா செலவு பண்றீங்க, ஏன் வீட்டுல தங்கினது போதாதா, எதுக்கு ரெசார்ட்டுக்கு வந்து அங்க ரூமுக்கு காசு கொடுக்கணும், இந்த ஜென்ரேஷனே கெட்டு போச்சுன்ற மாதிரி மாமனார் புலம்பிக்கிட்டே வந்தாரு. எனக்கு அங்க செம்ம எரிச்சலாச்சு. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதை என்ஜாய் பண்றதுக்கு தானே, அதையும் இந்த ஆளு இப்படி புலம்பி தள்ளியே கொல்றானேன்ற மாதிரிலாம் தோணுச்சு. அப்படி ரெசார்ட்ல ஒரு இடத்துல நாங்க மூணு பேரும் சாப்பிட செஞ்சோம். அந்த சாப்பாடை சாப்பிட்டு பார்த்த என்னோட மாமனாரும் திடீர்னு மருமகளே நீ எதுக்கு இப்படிலாம் சமைக்க மாட்டேன்ற மாதிரி கேட்டாரு. அங்க நம்ம ஹீரோயினுக்கு திடீர்னு பயங்கர கோவம் வருதுங்க. காலையில வேலைக்கு போயிடுறேன், நைட்டு தான் வீட்டுக்கு வரேன், என்னால எப்படி சமைக்க முடியும், சமைக்கிறதுக்கு தான் வீட்டுல ஒரு வேலைக்காரங்களை வச்சிருக்கோம்ல அப்படின்னு அவங்க கரெக்டா தாங்க பேசுறாங்க. ஆனா இந்த மாமனாரு கொஞ்சம் பழைய ஆளுன்றதுனால என் பொண்டாட்டிலாம் அப்போ வீட்லயே இருந்து கணவருக்கு சமைச்சு கொடுத்து கூடவே இருந்து பாத்துப்பா, புருஷன் வேலைக்கு போவாங்க, இப்பெல்லாம் காலம் மாறிடுச்சு, பொண்ணுங்களுக்கு சமையல் கூட வரல பாரு, ரெஸ்டாரண்ட்டை கூட ஆம்பளைங்க தான் சமைக்கிறாங்க, இது அதுன்னு சொல்லி அவங்க மருமகளை மட்டம் தட்டுற மாதிரியே அங்க பேசுறாருங்க. இப்படியே வெளி ஃபுட்டை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா சீக்கிரமா போய் சேர்ந்துருவீங்கன்ற மாதிரியும் ஒரு நெகட்டிவிட்டியை கொடுக்க இதுவும் நம்ம ஹீரோயினை செம்ம எரிச்சல் அடைய வைக்குது. இப்ப அவங்க மாமனாரும் அந்த ரெசார்ட்ல இருக்கிற ஒரு ரூம்ல தங்கிக்கிட்டு இருக்க அப்ப ஜன்னல்ல தன்னுடைய மருமகள் அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு பக்கத்துல இந்த ஸ்விம்மிங் ட்ரெஸ் இருக்கும் பாத்தீங்களா, அதோட இருக்கிறத பாக்குறாரு. வருது பாருங்க மாமனாருக்கு கோபம். நேரா தன்னோட மகன் கிட்டயும் வந்து, என்னடா நம்ம கல்ச்சரையே அழிக்கிறதுக்கு தான் இவ வந்திருக்காளா, சரியான சூனியக்காரியா இருக்காளே, என்ன ட்ரெஸ்ஸடா இது, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்த இத தூரத்துல இருந்து கவனிக்கிற மருமகளும் ஸ்விம்மிங் ட்ரெஸ்னா இப்படிதான் இருக்கும், இது இவருக்கு தெரியுமா, இல்லைன்னா என்கிட்ட வேணுமுனே வம்புழுக்கணும்னு இங்க வந்து இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரா, ஏன் அஜய் உங்க அப்பாவை நீ இதெல்லாம் கேட்க மாட்டியா, மென்டலா நான் எவ்வளவு டார்ச்சர் தெரியுமா அனுபவிக்கிறேன்ற மாதிரி அங்க ஸ்விம்மிங் பூல் முன்னாடியே ஒரு பெரியவர்னு கூட பார்க்காம வாயா போயா உட்பட பல வார்த்தைகள்ல நம்ம ஹீரோயினும் பேச ஹீரோக்கும் கோவம் வந்து தன்னோட அப்பாவை போட்டு அங்க எல்லார் முன்னாடியும் திட்டுறாரு. இதுல திரும்பி இந்த தாத்தா மனசுடைஞ்சு அவமானப்பட்டு அங்க இருந்து போறாருங்க. இப்ப இந்த கதையும் கேட்ட இந்த போலீஸ்காரருக்கு இந்த தாத்தா மேல தப்பா இல்ல இந்த மருமகள் இந்த மகன் மேலையும் தப்பா அப்படின்றது புரிஞ்சுக்க முடியலைங்க. அப்படி அந்த தாத்தா இருக்கிற ஹாஸ்பிட்டல்லையும் வந்து இப்ப அந்த போலீஸ்காரர் நோட்டமிட அந்த தாத்தாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க வந்திருக்காங்க போல. அவங்களும் பிள்ளைகளெல்லாம் இப்போ அப்படியே ஃப்ரீயா விட்டுறணும், என் நேரமும் கண்ட்ரோல்லயே வச்சுக்கலாம்னு நினைச்சா நம்மளுக்கு எதிராக தான் பிள்ளைகள் மாறுவாங்கன்ற மாதிரி அந்த தாத்தாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அதையும் இந்த போலீஸ்காரர் கேட்டு தெரிஞ்சுக்க இப்ப அந்த இடத்துக்கு வர நம்ம ஹீரோயினையும் பார்த்து இந்த போலீஸ்காரரு அந்த கதையை ஃபைனலா சொல்லி முடிச்சிடுங்க, நானும் கேஸ் ஃபைல க்ளோஸ் பண்ண போறேன், ரெசார்ட்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்ற மாதிரி கேட்க அப்பதான் இன்னொரு பிளாஷ்பேக்கை ஓபன் பண்றாங்க. ரெசார்ட்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் இன்னமும் என்னோட மாமனாருக்கும் எனக்கும் இடையில இருக்க சண்டை அதிகரிச்சுக்கிட்டே தான் இருந்தது. நைட்டு தூக்கத்துக்கு பயமா இருக்குன்னு சொல்லி என்னோட கணவர் ரூம்ல வந்து அவர் படுத்துப்பாரு. என் கணவர்கிட்ட நான் அன்பா பேசுற நேரத்துல எல்லாம் அவரு குறுக்கிட்டு என்னோட கணவருக்கு, மகனே உனக்காக நான் ஒரு வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கேன்டா, தொண்ணூறு வருஷம் பழமையான வாட்சுடா அப்படின்னு சொல்லி அவரு பேசி என்னோட கணவரை அவரு பக்கமே வச்சுக்க நினைப்பாரு. இதெல்லாம் பார்த்து ஒரு நாள் எனக்கு செம்ம எரிச்சலாச்சு. அப்பதான் என்னுடைய ஹஸ்பண்டை கூப்பிட்டு, உன்னோட அப்பா இருக்கார்ல, அவரு உன்கிட்ட நைஸா பேசுறதெல்லாம் எப்போன்னு யோசிச்சு பாத்திருக்கியா? உன்கிட்ட நைஸா பேசுற மாதிரி பேசிட்டு கொஞ்ச நேரத்துல என்னை பத்தி எதுனா ஒரு கம்ப்ளைண்ட்டை ரிப்போர்ட் பண்ணுவாரு, இல்லைன்னா என்னை பத்தி திட்டுவாரு. அப்படி என்ன திட்டுறதுக்கும் உன்கிட்ட என்ன பிரிக்கிறதுக்கும் தான் உங்க அப்பா உன்கிட்ட ரொம்ப நைஸா இருக்கிற மாதிரி நடிக்கிறாரு, அதுக்காக தான் இந்த வாட்சை கூட உனக்கு கிஃப்ட் பண்றாரு. நீ வேணா நைட்டு உங்க அப்பா கூட கேஷுவலா உக்காந்து, எப்பவுமே உங்க அப்பா நைட்டு சரக்கடிப்பார்ல, அப்படி நீ அவர் கூட உட்காந்து சரக்கடிச்சு பாரு, அப்படி நீ நைஸா பேச பேச கொஞ்ச நேரத்திலேயே அவரு எனக்கு எதிரா எதுனா ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிப்பாரு, நீ அதை கவனிப்பன்ற மாதிரியும் இந்த மருமகள் சொல்றாங்க. ஹீரோவும் தான் மனைவி சொன்ன மாதிரியே நைட்டு சரக்கோட வந்து தன்னோட அப்பா கூடயே ஜாலியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காருங்க. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த தாத்தாவுமே உன் பொண்டாட்டி பேச்சதான் நீ கேட்கணும்னு இல்ல, என் புள்ளைய நான் எப்படி வளர்த்தேன், அவன் அவனோட டிசிஷனை தனியா எடுக்கணும்னு சொல்லி, அதுதான்டா ஒரு ஆம்பளைக்கு அழகு. நம்ம ஜென்ரேஷன்ல இருக்கிற இந்த படிச்ச பொண்ணுங்களெல்லாம் பாரு, வீட்டை பாத்துக்க மாட்டாங்க, சமைக்க மாட்டாங்க, வீட்டுல இருக்க பெரியவங்களை பாத்துக்க மாட்டாங்க, காலையில வேலைக்கு போயிடுறாங்க. ஆனா படிச்ச ஆண்களை பாரு, என் புள்ளைய பாரு, என்னை எவ்வளவு அழகா பாத்துக்கிற, எல்லா பொறுப்பும் நீ தாண்டா ஏத்துக்கிற. ஆனா உன் பொண்டாட்டிய பாரு, உள்ள நல்லா ஸ்பிளிட் ஏசியா ஸ்லீப் ஏசியா அதை போட்டுக்கிட்டு உக்காந்துக்கிறா அப்படின்ற மாதிரி ரொம்ப மட்டம் தட்டி பேசுறாரு. பாருங்க எவ்வளவு ஆணாதிக்க மனோபாவத்தோட எவ்வளவு கேவலமா இந்த தாத்தா பேசுறான்னு சொல்லி. அதே வேலையில நம்ம ஹீரோவும் அவ தயாட்னாலதான் அப்படி உக்காந்துகிட்டு இருக்கான்ற மாதிரி சொல்ல, இன்னைக்கு ஸ்பிளிட் ஏசி வச்சவ நாளைக்கு ஸ்பிளிட் ஹஸ்பண்ட் வச்சுக்க மாட்டான்னு என்னடா உத்தரவாதம் இருக்கு? கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது, இன்னும் உனக்கு ஒரு குழந்தைய பெத்து கொடுக்க முடியல. வேலை முக்கியம் கனவு முக்கியம்னு அதுலயே இருக்கா. நாளைக்கு ஸ்பிளிட் ஹஸ்பண்ட் வச்சு ஒரு குழந்தையோடு வந்து நிக்க போறா, அப்பதான் நான் சொல்ற அருமெல்லாம் உனக்கு புரியுன்ற மாதிரி இன்னும் ரொம்ப கேவலமா அவங்க மருமகளை இந்த தாத்தா பேச, அதுல தாங்க நம்ம ஹீரோ வெடிச்சு எழுறாரு. யோ அப்பா, இதோட நிப்பாட்டு, என் பொண்டாட்டி சொல்றப்போ என்னோட அப்பா அப்படி இல்லைன்னு தான் நினைச்சேன். காலையில எனக்கு வாட்ச் கொடுக்குற மாதிரி வாட்ச் கொடுத்து என்னை நைஸ் ஆகிட்டு இப்போ அவளை பத்தி தப்பு தப்பா பேசுறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயே ரொம்ப அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை சொல்லி அவங்க அப்பாவையும் நம்ம ஹீரோ திட்டுறாரு. டேய், நான் உன்னை பெத்த அப்பாடா, ஏன்டா இவ்வளவு கொச்சையா என்ன திட்டுறன்ற மாதிரி இவரும் ரொம்ப கலங்கி போக, அப்படிதான்டா திட்டுவேன் சொட்ட தலையா, பொண்ணுங்க படிக்கிறது தப்புன்ற அளவுக்குலாம் பேசுற, உன்னை பொறுத்த வரைக்கும் பொண்ணு வீட்டுல கிச்சன்லயே இருக்கணுமா, நல்ல வேளை எங்க அம்மா உன்ன மாதிரி ஆளு கூட வாழாம சீக்கிரமா போய் சேர்ந்துட்டா அப்படின்ற மாதிரி இன்னமும் சொல்ல, இதுல இன்னமும் இவரு மனசுடைஞ்சு போறாரு. ஆல்ரெடி கொஞ்சம் மென்டலா பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால தாங்க நம்ம ஹீரோவுடைய அப்பா இப்படி பேசிடுவாரு. பையனே இப்ப மரியாதை இல்லாம பேசுறத பார்த்து இன்னமும் கொஞ்சம் பாதிப்படைவும் செய்யறாரு. சோ எப்ப இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமோ அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் எங்க போனாலும் அவங்க அப்பாவை சேர்த்துக்காம அவங்களே தனியா போயிட்டு வர ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்ப இந்த எல்லா கதையும் கேட்கிற இந்த போலீஸ்காரருமே நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்போ உங்க அப்பா ஆக்சிடென்டலா இந்த பால்கனில இருந்து கீழே ஸ்லிப் ஆகி விழல, அவரோட வாழ்க்கையை அவரே முடிச்சுக்கணும்னு நினைச்சிருக்காரு. இது ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் இல்ல, உங்க அப்பாவை நீங்களே தற்கொலைக்கு தூண்டிருக்கீங்க. சோ இது ஒரு கிரிமினல் கேஸ், உங்க ரெண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்ண வேண்டி இருக்குன்ற மாதிரி இவர் சொல்றாரு. நம்ம ஹீரோவும் ஷாக் ஆகி, எப்படி என்னோட அப்பா மொட்டை மாடியில இருந்து அவரே கீழே குதிச்சிட்டாருன்னு சொல்றீங்க, உங்ககிட்ட என்ன சாட்சி இருக்குன்ற மாதிரி கேட்க, என்கிட்ட ஆதாரமே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நான் இந்த இடத்துல சோதிச்சு பார்க்கும் போதோ இந்த பால்கனி ஓரத்துல ஒரு ஸ்டூல் இருந்தது. அவரால் இந்த பால்கனியை எகிரி குதிக்க முடியாது, அதனால ஒரு ஸ்டூல் போட்டு நீங்க அவரை கஷ்டப்படுத்துற வார்த்தைகள்ல பேசினதெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு அவரு கீழே எகிரி குதிச்சிருக்காரு. அது இல்லாம ராத்திரி உங்க அப்பா வேற கொஞ்சமா சரக்கடிச்சு இருந்ததுனால அவரு இந்த முடிவை எடுத்திருக்காருன்ற மாதிரி இந்த போலீஸ்காரரும் இவங்க மேல பழிய போடுறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே அதுல ரொம்ப பயப்படுறாங்க. நியாயமா அங்க ஒரு பையனா இருந்தா ஐயோ நம்மளால அப்பா கஷ்டப்பட்டு மனசுடைஞ்சு போய் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரேன்ற மாதிரி தானே பையனோட மனசு அங்க துடிக்கணும். ஆனா அப்பா இப்படி ஒரு முடிவு எடுத்ததுனால நம்ம போலீஸ்ல மாட்டிப்போம் போல இருக்கே அப்படின்ற மாதிரி இதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்ற மாதிரியும் ஹீரோவும் ஹீரோயினும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
டாக்டர் கிட்ட இருந்து வேற ஐசியூல இருந்து கால் வருதுங்க. டாக்டருமே உங்க அப்பாவுடைய கண்டிஷன் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்குன்ற மாதிரி சொல்ல, இப்ப உங்க அப்பா கண் முழிச்சாச்சு, நீங்க எப்படி எதனால இப்படி நடந்தது அப்படின்ற உண்மையை கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. சோ இப்ப அந்த ஆப்ஷனும் இல்லாம ஹீரோ ஹீரோயின் உடஞ்சு போய் உக்காந்துகிட்டு இருக்காங்க. அப்பதான் ஹீரோயினும் ஹீரோ கிட்ட உங்க அப்பா மனசு ரொம்ப நொந்து அவர் வாழ்க்கையை அவரே முடிச்சுக்கலான்னு பார்த்தாரு அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ்காரர் சொன்னாரு. அந்த அளவுக்கு அவங்க அப்பாவுக்கு டிப்ரெஷன் இருந்தது. ஆனா ஒரு வாட்டி கூட அதை அவர் வெளியே காட்டினது இல்லையே, எப்பவுமே நோன்ற மாதிரி தானே கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, இப்பதான் நம்ம ஹீரோக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வக்கீலா இருப்பாருங்க. அவரும் வந்து மச்சான் எப்படி இருந்தாலும் இந்த கேஸ் உங்க மேல திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அதனால அந்த போலீஸை பார்த்து பேசி அவரை கரெக்ட் பண்ணி இந்த கேஸை ஆக்சிடென்ட் கேஸாவே முடிக்கிறது தான் நல்லதுன்ற மாதிரி சில அட்வைஸை கொடுக்க, அப்படி நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் இந்த வக்கீலை கூப்பிட்டுக்கிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போறாங்க. ஆனா உள்ள அந்த போலீஸ்காரர் ஏதோ ஒரு கைதியை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காருங்க. அங்கேயும் பயத்தோட இவங்க உட்காந்துக்கிட்டு இருக்க ஃப்ரெண்டு கூட வந்த வக்கீலை பார்த்ததும், நான் என்ன இவனை அரெஸ்ட் பண்ணியா உள்ள வச்சிருக்கேன், அதுக்குள்ள வக்கீல் வந்துட்ட வெளியே போடா அப்படின்ற மாதிரி அவரையும் அங்கிருந்து வெளியே போக சொல்ல, இப்போ ஹீரோ கிட்டையும் என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்ற மாதிரி கேட்க, சார் நீங்க சொல்ற மாதிரி எங்க அப்பாவோட வாழ்க்கைய அவரே முடிச்சுக்கணும் அப்படிலாம் எனக்கு படல சார். ஆனா நீங்க சொல்றது எங்களுக்கு தான் பாதிப்பா இருக்கு, எங்களால நிம்மதியாவே இருக்க முடியல சார், என்ன ஆனாலும் சரி பண்ணிக்கலாம், இது ஒரு ஆக்சிடென்ட் கேஸாவே முடிச்சுக்கலாம் சார்ன்ற மாதிரி ஹீரோவும் அந்த போலீஸ்காரர் கிட்ட சொல்ல, அப்பதாங்க அந்த போலீஸ்காரர் சிரிக்க செய்யறாரு. என்ன மன்னிச்சிருங்க, நீங்க சொல்றது கரெக்ட் தான், உங்க அப்பா அவரே அந்த இடத்துல இறந்து போனோம்னு நினைக்கல, அவருக்கு உண்மையாலே ஆக்சிடென்ட் தான் நடந்திருக்கு, ஆக்சிடென்டால் தான் அந்த பால்கனில இருந்து கீழே விழுந்திருக்காரு, உங்ககிட்ட எதுனா க்ளூ கிடைக்குமான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உங்களோட தூண்டுதல்னால அவர் கீழே குதிச்சாருன்ற மாதிரி உங்க மேல பழிய போட்டு பார்த்தேன், இது எல்லாமே என்னோட பிளே தான், மன்னிச்சிருங்கன்ற மாதிரி இந்த போலீஸ்காரரும் சிரிக்க ஹீரோவும் அங்க பயங்கரமா கோவப்படுறாரு. அப்பதான் இந்த போலீஸ்காரரும் சிரிச்சுக்கிட்டு, உங்க அப்பாவுக்கு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி உங்களுக்கு ஃபீலிங் இல்ல, ஒரு உண்மையான பையனா அந்த நேரத்துல அழுதுருப்பான்னு நினைச்சேன், ஆனா நான் சொல்றப்போ எங்க அவரோட முடிவுனால உங்களுக்கு ஆபத்து வந்துருமோன்னு சொல்லி பயந்தீங்க, அந்த சந்தேகத்துல தான் நான் உங்ககிட்ட உங்களால தான் உங்க அப்பா அப்படி ஒரு முடிவெடுத்தாரான்ற மாதிரி விசாரிக்க வந்தேன். ஆனா இப்போ இது வெல் பிளான்டான ஒரு கொலை முயற்சின்ற மாதிரி இப்ப இன்னொரு குண்டையும் அந்த போலீஸ்காரரு நம்ம ஹீரோ மேலேயும் ஹீரோயின் மேலேயும் தூக்கி போடுறாரு. என்ன சார் முன்னாடி ஆக்சிடென்ட்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் ரூட்டை மாட்டினீங்க, இப்போ எங்க மேல பழிய தூக்கி போட்டு இதை ஒரு கொலையாக்க பாக்குறீங்களான்ற மாதிரி ஹீரோ ஹீரோயினும் குதிச்சு போய் கேள்வி கேட்க, அப்பதான் மெல்ல நம்ம ஹீரோயின் பக்கம் வந்து, என்ன மேடம் உண்மையா சொல்லிடலாமா? அப்படி முழிச்சா என்ன அர்த்தம் சொல்லுங்க, உங்களாலதான் உங்க மாமனாரோட உயிருக்கே இப்ப ஆபத்து, கிரிட்டிக்கலா இருக்காரு, நீங்க தான் இதை எல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லுங்க, இல்ல நீங்க எப்படி பண்ணீங்கன்னு நானே சொல்லவான்ற மாதிரி கேட்க, அப்பதான் இந்த போலீஸ்காரரும் பிக்சட் டெபாசிட்ல இருந்து சேவிங்ஸ்ல இருந்து இன்சூரன்ஸ்ல இருந்து எல்லாமே உங்க மாமனாருடைய பேர்ல தான் இருக்கு, அவரால உங்களால நிம்மதியா இந்த லைஃபா வாழ முடியல, அவரை போட்டு தள்ளிட்டா உங்களுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் கிடைக்கும், அவர் பேர்ல இருக்கிற சொத்துக்களும் உங்க புருஷன் பேர்ல வரும், அது மூலியமா நீங்களும் அதை அனுபவிச்சுக்க முடியும், அதனால நீங்க தான் உங்க மாமனாரை போட்டு தள்ளிருக்கீங்கன்ற மாதிரி இந்த போலீஸ்காரர் சொல்றாரு. என்ன சார் சொல்றீங்க, லூசுத்தனமா ஏதேதோ சொல்றீங்க, என்ன சாட்சி இருக்குன்ற மாதிரி கேட்க, உங்க மாமனாருக்கு ராத்திரியில யார் ஊசி போடுவா? நான் தான் போடுவேன். எவ்வளவு எம்எல் போடுவீங்க? அஞ்சு எம்எல். ஆனா அன்னைக்கு ராத்திரி நீங்க இருபது எம்எல் போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரியும் இந்த போலீஸ்காரர் சொல்றாரு. உங்க ஃப்ரிட்ஜில் ஒரு இருபது எம்எல் இன்ஜெக்ஷன் இருந்திருக்கு, எதுக்காக இருபது எம்எல் நீங்க அன்னைக்கு போடணும்? ரெண்டாவது கேள்வி என்னன்னா, இன்ஜெக்ஷன் எந்த ஹேண்ட்ல போடணும்? Left hand. எங்க போடணும்? முட்டிக்கு பக்கத்துல. ஆனா ரைட்ல இருக்கிற வாட்ச் கட்டுற இடத்துல எதுக்காக நீங்க அந்த இன்ஜெக்ஷனை போட்டிருக்கீங்கன்ற மாதிரி கேட்க, இல்லையே நாங்க போடலையேன்ற மாதிரி ஹீரோயின் மறுக்கிறாங்க. அங்கதான் போட்டிருக்கீங்க, ஹாஸ்பிட்டல்ல இப்ப அந்த ரெக்கார்டும் இருக்குன்ற மாதிரி போலீஸ்காரர் அந்த ரெக்கார்டையும் சொல்றாரு. இதை பாக்குற நம்ம ஹீரோக்கும் அப்ப நம்ம மனைவி தான் இது எல்லாத்துக்கும் பின்னணியில இருக்காரான்ற மாதிரி பயங்கர குழப்பம் ஆகுதுங்க. அப்பதான் அந்த போலீஸ்காரரும் அன்னைக்கு ராத்திரி என்ன நடந்ததுன்னு தெளிவா சொல்றேன்னு சொல்லி, நீங்க ரெண்டு பேரும் டின்னர் போறதுக்காக வெளியே போயிட்டு நைட்டு பத்தரை மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்கீங்க. வந்ததும் ஹீரோ நீங்க குளிக்கிறதுக்காக பாத்ரூமுக்கு போன வேலையில உங்க மனைவி ஃப்ரிட்ஜில் இருக்கிற அந்த இன்ஜெக்ஷனை எடுத்து இருபது எம்எல் மெடிசனை உங்க மாமனாருக்கு இன்ஜெக்ட் பண்ணிருக்காங்க. அதுலயே உங்க மாமனார் கொஞ்சம் கொஞ்சமா இறந்து போக ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு கடத்துல அவர் சேர்ல உட்காந்து இறந்து போனா மத்தவங்களுக்கு சந்தேகம் வந்துடும்னு சொல்லி உங்க மனைவி கைத்தாங்களா அவங்கள பால்கனிக்கு கூட்டு போயிட்டு அந்த பால்கனியில இருந்து உங்க மாமனாரை தள்ளி விட்டுருக்காங்க. அது மூலியமா இப்போ நம்ம ஹீரோவுடைய அப்பா அந்த தாத்தா ஹாஸ்பிட்டல்ல இருக்காருன்ற மாதிரி சொல்ல, இதை கேட்கிற ஹீரோயினும் கதறி அழுது இதெல்லாம் பொய், நம்பாத நம்பாதன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி ஹீரோயினை தனியா கூட்டு போயிட்டு நீங்க இப்பயே உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே சிம்பிளா முடிஞ்சிடும், இல்லைன்னா ரொம்ப காம்ப்ளிகேட் ஆயிடும்ன்ற மாதிரி இந்த போலீஸ்காரர் மிரட்ட, இன்னொரு பக்கம் ஹீரோவோ என்ன பண்றதுன்னு தெரியாம வெளியே வெயிட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ் வெளியே வராரு. ஒரு போனை எடுத்து, ஆ லேடி போலீஸா, உடனே இந்த பிளாட்ல இருக்கிற ஒன்பதாவது மாடிக்கு வாங்க, இங்க ஒரு பொண்ணு தான் தான் அவங்க மாமனாரை போட்டு தள்ள பார்த்தேன்ற ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டா அப்படின்ற மாதிரி போன்ல பேசிக்கிட்டு இருக்க, இதை கேட்கிற ஹீரோக்கோ ஒன்னும் புரியல. என்ன சார் சொல்றீங்க, என் பொண்டாட்டி தான் இதை பண்ணாலான்ற மாதிரி கேட்க, ஆமாப்பா உன் பொண்டாட்டி ஒத்துக்கிட்டா, இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது, அரெஸ்ட் வாரண்டும் கையில இருக்கு, இப்போ உன் பொண்டாட்டியை அரெஸ்ட் பண்ண வேண்டியதான்னு சொல்ல, அவரால் அதை நம்புறதா இல்ல நம்பாம இருக்கிறதான்னு சொல்லி எதையும் பண்ண முடியாம ஒரு கட்டத்துல, சார் உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் கொடுக்குறேன், தயவு செஞ்சு இந்த கேஸை ஆக்சிடென்ட் கேஸாவே எடுத்துக்கோங்கன்ற மாதிரி எவ்வளவோ கேட்கிறாரு. அஞ்சு லட்சத்துல இருந்து இப்ப இருபது லட்சம் வரைக்கும் பேரம் பேசுறாரு. ஆனா எதுக்குமே மசியாத அந்த போலீஸ்காரரும், நீ வேணா இந்த பழியை ஏத்துக்கோ, அது மூலியமா வேணா உன் பொண்டாட்டி காப்பாத்தப்படுவான்னு சொல்ல, நம்ம ஹீரோ அந்த பழியை ஏத்துக்காதா ஒத்துக்க, அப்ப ஹீரோயின் வெளியே வராங்க. உன் புருஷன் பழியை ஏத்துக்கிட்டாமான்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட சொல்ல, அவங்களும் வந்து டேய் நானே பழிய ஏத்துக்கலடா, நான் பண்ணலன்ற மாதிரி தான் இந்த போலீஸ்காரர் கிட்ட சொன்னேன், அவரு தான் ட்விஸ்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு, உண்மையாலே நானும் ஒன்னும் பண்ணலன்ற மாதிரி சொல்ல, இப்போ ஹீரோவும் சார் நாங்க ரெண்டு பேருமே பண்ணல தானே சொல்றோம், எதுக்காக பழி போட பாக்குறீங்கன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் இந்த போலீஸ்காரரும் சிரிச்சு, உன் பொண்டாட்டி இந்த சம்பவத்தை பண்ணலன்றதை அவர்கிட்ட விசாரிக்கும் போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனா நீ தான் இந்த சம்பவத்தை பண்ணிருக்கன்றத இப்ப நான் கன்ஃபார்ம் பண்ணவான்னு சொல்லி அங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. இவர் வீட்டுக்கு வரப்போ ஒரு ஸ்க்ரூ எடுத்துருப்பாரு பாத்தீங்களா, முதல் வாட்டி அந்த ஸ்க்ரூவையும் எடுத்து காமிச்சு, இது அந்த பால்கனியில இருக்கிற அந்த கம்பியோட ஸ்க்ரூ, இந்த ஸ்க்ரூவை உங்க அப்பா மேல இருக்க கோவத்தினால நீயே ஒரு ஸ்க்ரூ டிரைவரை வச்சு லூஸ் ஆக்கியிருக்கணும், தோ இதுதான் அந்த ஸ்க்ரூ டிரைவர், இதுல பாரு சில்வர் கலர்ல ஒரு அடையாளம் இருக்கு, சோ அது மூலியமாவே தெரியுது நீ இந்த ஸ்க்ரூவை லூஸ் ஆக்கி உங்க அப்பா அந்த இடத்துக்கு போகும்போதோ அந்த பால்கனியில லைட்டா அவர் வேற குடிச்சிருந்ததுனால பால்கனியில தாங்கி நிக்கலான்னு பாத்திருக்காரு. அப்ப தடுமாறி கீழே விழுந்துட்டாரு. நீதான் இதை பண்ணிருக்கணும்ன்ற மாதிரி இப்ப ஹீரோ மேல பழிய போட அவ்வளவுதாங்க. இப்ப நம்ம ஹீரோ முற்றிலுமா உடஞ்சு போய் உக்காடுறாரு. இப்ப அந்த இடத்துல இந்த போலீஸ்காரரு பயங்கரமா சிரிக்கிறாரு. என்ன ரெண்டு பேரும் பயந்துட்டீங்களா? நீங்க ரெண்டு பேருமே எதுவுமே பண்ணல, நிரபராதிங்க தான். இது எல்லாம் என்னுடைய நாடகம் தான். ஆக்சுவலி அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு உங்க அப்பாவே அங்க வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. இது உண்மையாலே ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படின்ற மாதிரி இன்னொரு ட்விஸ்டையும் உடைக்க அப்பதான் அன்னைக்கு ராத்திரி உண்மையாலே என்ன நடந்ததுன்னு காமிக்கிறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் டின்னர் போயிட்டு வந்துட்டு அவங்க ரூமுக்கு போயிருப்பாங்க. அப்ப ராத்திரி சரக்கு அடிச்சிட்டு இருந்த ஹீரோவுடைய அப்பாவும் அப்படியே மெல்ல பால்கனிக்கு வந்து பாப்பாரு. அப்ப மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்க அப்பதான் அந்த பால்கனியோட புடி கொஞ்சம் லூஸ் ஆகி இருக்கிறதையும் கவனிச்சிருப்பாரு. அதை ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துட்டு வந்து அந்த ஸ்க்ரூவையும் டைட் பண்ணிருப்பாரு. அதே நேரத்துல பால்கனி மேல இருக்கிற ஒரு லைட்டு சரியா எரியாம இருந்திருக்கும். ஒரு ஸ்டூல் போட்டு அந்த லைட்டை சரி பண்றப்பதான் திடீர்னு கரண்ட் ஷாக்ல அவர் கீழே தடுமாறி விழுந்து இப்போ ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருப்பாருங்க. சோ இதுதான் நடந்திருக்கு. நான் எவ்வளவு நேரம் உங்க எல்லாரையும் பிராங்க் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன்ற மாதிரி அந்த போலீஸ்காரர் சொல்றாரு. ஹீரோவோ ரொம்ப கொதிச்சு போய் எதுக்காக இப்படி பண்ணீங்க, எதுக்கு தேவையில்லாம எங்களை எவ்வளவு நாள் ப்ரெஷர்ல போட்டீங்கன்ற மாதிரி கேட்க, அப்பதாங்க மூணு நாள் உங்களுக்கு ப்ரெஷரை அனுபவிச்சதுக்கே எவ்வளவு கஷ்டமா இருந்ததே, அப்போ பல வருஷமா உங்க அப்பா இப்படி தானே உங்ககிட்ட இந்த ப்ரெஷரை அனுபவிக்கிறாரு, அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆமா ஒத்துக்கிறேன், உங்க அப்பா உன் பொண்டாட்டிய பத்தியும் பெண்களை பத்தியும் பொதுவா பேசினது எல்லாமே தப்பு தான். ஒரு மனுஷன் குழந்தையா இருக்கும் போதோ அவனுக்கு ஒண்ணுமே தெரியாம இருக்கும். ஒரு குழந்தைய ஒரு அம்மா எப்படி வளர்ப்பா, இது தப்பு இது சரின்னு சொல்லி கொடுத்து பாசமா வளர்ப்பா. குழந்தை தப்பா பேசுறேன்னு சொல்லி உதறி தள்ளிடுவாளா? எப்படி ஒரு மனுஷன் குழந்தையா இருக்கும் போதோ தெரியாம இருக்கானோ அப்படி வயசாக வயசாக அவனுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிடுவான். அதை காரணமா வச்சு வயசானவங்களை ஒதுக்குறதும் அவங்கள பலர் முன்னாடி அசிங்கப்படுத்துறதும் அவங்கள வாயா போயான்னு திட்டுறதும் எவ்வளவு பெரிய கொடூரம் தெரியுமா? அது நரகத்துக்கு சமம். அப்படி ஒரு வாழ்க்கையை தான் எவ்வளவு நாள் உங்க அப்பாக்கு நீயும் உங்க மாமனாருக்கு நீயும் கொடுத்திருந்த, அதை ரெண்டு பேரும் இப்ப உணர்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு வேலையை பார்த்தேன் அப்படின்ற மாதிரியும் அந்த போலீஸ்காரர் சொல்ல இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி ஆகுதுங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ சும்மாக்கா ஒரு ஃபேக் கேஸ்க்காக எங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்டாருன்னு சொல்லி போலீஸ்காரர் மேலையும் கமிஷனர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க, கமிஷனரும் எவ்வளவு நேரம் நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் இப்படி போட்டு பிராங்க் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த போலீஸையும் டிஸ்மிஸ் பண்ணிடுறாருங்க. ஆனா அங்கதான் இன்னொரு ட்விஸ்டும் உடையுது. ஆக்சுவலி எவ்வளவு நேரம் இவங்க கிட்ட இப்படி விளையாடிக்கிட்டு இருந்த ஜடேஜா இருக்காரு பாத்தீங்களா, இந்த போலீஸ்காரரு, அவருக்கும் அவரோட பையனுக்குமே பிரச்சனை இருக்குங்க. அவரோட பையனால இந்த ஜடேஜா ஒதுக்கப்படுவாரு. தான் பையன் கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி புரிய வச்சிருக்க முடியாது. அதை தான் இப்ப இன்னொருத்தர் பசங்களான நம்ம ஹீரோ கிட்ட இந்த விஷயத்த சொல்லி இந்த நாடகத்தை நடத்தி புரிய வச்சிருப்பாரு. அதை இன்னொரு போலீஸ்காரர் சொல்லி நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் புரிஞ்சுக்க, சோ வாழ்க்கையோடைய யதார்த்தம் என்னன்னு புரியுதுங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த ஜடேஜா மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டையும் வாபஸ் அவங்க வச்சுட்டு இப்போ ஒரு கட்டத்துல ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற நம்ம ஹீரோவோட அப்பாவும் பிழைக்கிறாருங்க. அவரை கூப்பிட்டுக்கிட்டு திரும்பி அந்த பிளாட்டுக்கே வராங்க. அவர் இப்ப எந்த வார்த்தைகள் தப்பா பேசினாலும் என்ன பண்ணாலும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ஒரு குழந்தைய ஒரு அம்மாவும் அப்பாவும் எப்படி பார்த்துப்பாங்களோ அப்படி அந்த மாமனாரை நம்ம ஹீரோயினும் அவங்க பையனும் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஸோ இப்படி இந்த குடும்பம் இப்போ சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் இந்த கதை முடியுதுங்க. இந்த படத்துல அந்த தாத்தா பேசின, முக்கியமா பெண்களுக்கு எதிராக பேசின எல்லா கருத்துக்களும் ஒரு சொட்டு கூட ஆதரிக்க கூடாது, பெண்கள்னா சமைக்கணும், பெண்கள் படிக்கிறதே தப்பு அப்படின்னு ரொம்ப கேவலமாலாம் பேசியிருப்பாரு. இந்த மாதிரி தாட்ஸ் வெறும் இந்த படத்துல காமிச்ச வயசான நபருக்கு மட்டும் இருக்காதுங்க. நம்ம குடும்பத்துல இருக்கிற சில வயசான நபர்களுக்கு கூட இருக்கலாம். அவங்க இப்படிதான் வளர்ந்துட்டாங்க, இப்ப சொன்னாலும் அவங்களால அதை மாத்திக்க முடியாது. அதனால இதை ஒரு காரணமா வச்சு அவங்கள வெறுத்துட வேணாம், அவங்கள அவமானப்படுத்திட வேணாம், அவங்கள நேசிக்கிறத நிறுத்திட வேணாம். ஏன்னா ஒரு குழந்தை எப்படி பேசுதோ வயசானதுக்கு அப்புறம் ஒரு மனுஷனும் அப்படிதான் பேசுவான் அப்படின்றத இந்த படத்துல கொஞ்சம் அழகாவே முடிச்சிருப்பாங்க. சோ தப்புன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு தரப்புலையும் இருக்குதான். இந்த வாழ்க்கையே ஒரு புரிதலோட அப்படியே மெல்ல கடந்து போகணுன்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அப்படி சில பேர் பேசுறத காதுல போட்டுக்கணும், சில பேர் பேசுறத காதுல போட்டுக்காம இருக்கிறது நல்லது. ஸோ அந்த வெரைட்டியில தான் இந்த கதை வருங்க. ஸோ நீங்க இதை எப்படி எடுத்துக்கிறீங்க? உங்களுக்கு இது சரியா தவறா, தவறுனா எதெல்லாம் தவறு அப்படின்னு எல்லாத்தையுமே கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.